Hello friend, welcome to AJ land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு வீடை தான் சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் நல்லூர். இந்த நல்லூருக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், இடலாக்குடி, சுசீந்திரம், நல்லூர். இந்த நல்லூர் வந்து நமக்கு நாகர்கோவிலேருந்து ராஜாவூர் செல்லும் வழியில் தான் அந்த நல்லூர் இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறதா சேல் கொண்டு வந்திருக்க வீடு. இந்த வீடு 4 சென்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய ஹால், 2 பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் வச்சு தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா சொந்த தேவைக்காண்டி கட்டின வீடு. இந்த வீடு கட்டுமானம் எல்லாமே சுடு செங்கல் ஆற்று மண்ணில் தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து சேர்க்கேஸ் வசதி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு உள்ளாடிருந்து மாடிக்கு போகிறது மாதிரி தான் சேர்க்கேஸ் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு தனி போர்வெல் இருக்குது, கார்ப்பரேஷன் தண்ணியும் இருக்குது. இந்த வீட்டுக்கு அப்ரூவ்டு இருக்குது. இந்த வீட்டுக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சி தேவைக்காக இப்போ சேல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு இருக்கிற இடத்துல இந்த லேண்டோட மதிப்பு பார்த்தோம்னா சராசரி எல்லாம் 8 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த லேண்டு மதிப்பு இருக்குது. இந்த வீடு 4 சென்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 46 லட்ச ரூபா தான். ஏதாவது கொஞ்சம் பேசி கம்மி பண்ணலாம். இந்த நல்லூர் ஏரியாவில் வீடு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.